வேறு ஏதாவது என்ன கேட்குறேன்.
ஓஹோ மரமே வசந்த மரமே ஒரு புடி தழைக்கு கெதி கட்ட மரமே. இப்ப தெரியுதாப்பா? தெளிவா புரிஞ்சிச்சா? ஓஹோ மரமே வசந்த மரமே ஒரு புடி தழைக்கு கெதி கட்ட மரமே. சொல் மகளே. அதாவது நல்லா நீ பெரு என்னது உயரமா இருக்கும் அந்த மரம். மரம் தான் உயரமா இருக்குமே கண்டி அதுல வந்து தழை எதுவுமே முளைக்காது. அது எந்த மரம்? அக்கா உங்களுக்கு எத்தனை பசங்க? ரெண்டு பசங்கம்மா. அக்கா உங்களுக்கு எத்தனை பசங்க? ரெண்டு பசங்க. தம்பி தூங்குறான், பாப்பா விளையாடின்னு இருக்கான். தமிழரசு என்ன மெசேஜ் பண்ணிட்டு டெலிட் பண்ணிட்டீங்க? அக்கா மரம் வந்து தென்னை மரம். இல்லம்மா தப்பு. ஓஹோ மரமே வசந்த மரமே ஒரு புடி தழைக்கு கெதி கட்ட மரமே.
அதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். பொம்மைலாம் எடுத்து வச்சு
கெதி கட்டனா ஒரு ஒரு இலை கூட இருக்காது அந்த மரத்துல. அது மரம்னு சொல்ல முடியாது, அது எதுவா ஒன்னாலும் இருக்கலாம். ஆனா நீட்டா உயரமா இருக்கும். அது எது? அது மரம்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. அது மர வகையே கூட இருக்காது. சொல்லுங்க சக்திவேலப்பா, உங்களுக்கு பதில் தெரியலையா? போயிட்டீங்களா?
அதெல்லாம் எடுத்து வச்சு.
அக்கா அதுல வந்துதான் ஓலைலாம் இருக்குல்ல. தென்னை மரத்துல கீற்று இருக்கு, பனை மரத்துல வந்து அந்த ஓலைலாம் இருக்குல்ல, அதுல தழலாம் இருக்குல்ல. சுரேஷ் சுரேஷ் ஹாய் ஹாய்மா. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த ஊரு நீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சுரேஷ், அது வந்து பனை மரமா கூட எப்படி சொல்றது, அது மர வகையிலே இல்லாம கூட இருக்கும். மரம்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. புதிதா வரும் நண்பர்கள் அனைவரும் லைக் பண்ணுங்கம்மா. லைக் பண்ணிட்டு பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எந்த ஊரு? கிருஷ்ணகிரிமா. சக்திவேல் அப்பா, உங்களுக்கு பதில் தெரியலாம போயிட்டீங்களா? நீங்க எந்த ஊரு? சுரேஷ் சுரேஷ் இருக்கிறேன். பதில சொல்லுங்கப்பா.
இந்த பக்கம், இந்த இந்த பக்கம், இந்த பக்கம். ஆ.
பதில் உங்களுக்கு தெரியலையா?